Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இது நம்மளோட சம்மர் ஸ்பெஷல், நம்ம garden day and night view தாங்க இது. பாருங்கள், எத்தனை பேருக்கு இப்படி கார்டன் வளர்க்கணுன்ற ஆசையோ அவங்கெல்லாம் இந்த மண் கலவையை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸாக உங்களோட கார்டனை பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண் கலவையில் நான் வெறும் கோகோ பீட்டும் அடியில் பார்த்தீங்கன்னா தொழு உரம், நல்ல மாட்டு உரம் காஞ்சது, ப்ளஸ் மேலே கொஞ்சம் எப்சம் சால்ட்டு போட்டிருக்கிறேன். ஆக்சுவலி நான் மண் கலவை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது முதல்ல கா காமிக்கணும்னு எனக்கு ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன். நிறைய பேர் வந்து என்னோடய செடி நல்லாவே வரலைங்க, காய்க்க மாட்டுது, பூக்க மாட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் சரி அவங்களுக்காக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த பார்த்தீங்கன்னா அடியில் ஃபுல்லாகவே நம்மளோட மாட்டு உரம் காஞ்சது இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கோகோ பீட்டு ஊற வச்சு கா எடுத்தது இருக்குது. அதுக்கு மேலே இதுதான் சாணி, அந்த உரம் எப்படி ஃபைன் பவுடராக இருக்குது பாருங்கள். நல்லா மக்குனதுங்க. இந்த சீசனில் போய் வா எடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி மக்குனதாக கிடைக்கும், காஞ்சதாக கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி இந்த நான் ஏப்ரல் மே ஜூனில் நிறைய இது கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? மேலவே வேப்பம் புண்ணாக்கும் எப்சம் சால்ட்டும் போட்டிருக்கிறேன். கோகோ பீட்டு, எப்சம் சால்ட்டு, வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் நான் இந்த மாட்டு சாணம் அந்த தூளுங்க பக்கத்தில் இருக்கிறனால அவங்கக்கிட்ட நான் சொல்லி வச்சுருந்தனால அவங்க எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி டெய்லி பெருக்கி வா வாரும்போது நல்லா காய வச்சு அந்த மண்ணோடு சேர்த்து எனக்கு வாரிட்டு வருவாங்க. ஸோ இது நீங்கள் பாட் மிக்சிங்காகவும் யூஸ் பண்ணலாம். இது கூட கொஞ்சம் மண்ணும் யூஸ் பண்ணினீங்கன்னா புதுசாக செடி நடுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை இதுவே போகிறோன்னா நீங்கள் இதுவே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேவா? அது கூட நான் அசோஸ் பரிலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உரக்கடையிலே கிடைக்கும். இப்போது எல்லா உரக்கடையிலையும் இது கிடைக்கிதுங்க. அப்புறம் ட்ரைகோட்ரமா வருடி, இதெல்லாம் வந்து பயோ ஃபெர்டிலைசருங்க, நுண்ணுயிர் பெருக்கம் கொடுக்க இது. பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனஸ் இருந்தாலும் நீங்கள் சூடோமோனஸ் போட்டுக்கலாம். ஆக்சுவலி எனக்கு இல்லை, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இது மட்டும் போட்டிருக்கேன். இது வந்து ஃபோலியானா, நம்ம இந்த ஃபோலிக் ஆசிட் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் பெருக்கத்துக்கான இது. இது நீங்கள் அடிக்கடியெல்லாம் கொடுக்க வேண்டாங்க. நம்ம மண்கலவை ஒன்ஸ் பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு தேவையான மண்கலவை இது போகிறோங்க. பாருங்கள் என்னோடய கார்டன் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ கொளுத்துற வெயில்லையும் சம்மர்லேயும் எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு குட்டி கொடைக்கானலுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது, ஒரு குட்டி ஊட்டிக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது, இல்லைனா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் செடிகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வேறு எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அப்படி இப்படி மீன் அமிலம், நோ, எதுவுமே நான் இப்போ கொடுக்கறது கிடையாது. வெறும் இந்த மாதிரி மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு சாதாரண நம்மளோட காய்கறி கழிவுகள், அது கூட நான் கம்போஸ்டெல்லாம் பண்ணி போடுறதில்ல, அப்படி அப்படியே அந்த தொட்டியில் போட்டு ஒரு கைப்பிடி மண் வாரி போட்டுருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி கழுவுற தண்ணி, கஞ்சி தண்ணி, பழைய குழம்புங்க, இதுங்களெல்லாம் புளிக்க வச்சு டைலூட் பண்ணி ஊற்றுறது. இது தாங்க நான் கொடுக்குறது என்னோடய செடிகளுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய அறுவடை வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, என்னோடய கீரை அறுவடையெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த சீசன்லேயுமே பழங்கள் அறுவடையும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஓவராலாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்னோடய கார்டனில் நான் டெய்லி அறுவடை பண்ணுறது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வர நாட்களில் நான் நிறைய இதெல்லாம் கொடுக்கலான் இருக்கேன், கிவ் அவே கொடுக்கலான் இருக்கேன். ஸோ இப்போது இந்த பவுடர்ஸ் எல்லாமே அசோஸ்பெர்லம், சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா வருடி, இதெல்லாம் பாஸ்போ பாக்டீரியா, இதெல்லாமே மேலே ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி. ஸோ உங்கள் உங்கள் அளவுக்கு மண் எவ்வளோ எடுத்துருக்கிறீங்களோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இது ஒரு அஞ்சு கிலோ அந்த தேங்காய் பிரிக் இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு எடுத்தது. அதுக்கு அரை மூட்டை மாட்டு அந்த, அதாவது அரை மூட்டைன்னா எப்படியும் ஒரு தேர்ட்டி கிலோ இருக்குங்க. அதோட அதுக்காக இந்த மண் கலவையை நான் எடுத்துருக்கிறேன். ஸோ எனக்கு தேவையான அளவு வந்து நான் வேப்ப புண்ணாக்கு, எப்சம் சால்ட்டு, இந்த உயிர் உரங்கள் எல்லாமே சேர்த்துருக்குறேங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ இருக்குதோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கோகோ பீட்டு ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் மீதி இருந்தது, அதை மேலாக்க இதில் வந்து நான் தெளிச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்படி மேலாக்க தெளிச்சுக்கிட்டேன்னா அது நல்லா அந்த இந்த உயிர் உரங்கள் வந்து நல்லா வளர்கிறதுக்கான வா இதுவாக இருக்கும். அப்படி தண்ணி இல்லாதவங்க மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. என்கிட்ட மாட்டு சாணம் நல்லா காஞ்சி இருக்கிறதுனால ட்ரையாக இருக்கும், அதுக்காக தான் இதை கொஞ்சம் நான் தண்ணி தெளிச்சிக்கிறேன். ஸோ இதை பாதி பாதியாக நம்ம என்ன பண்ணிக்கணும்னா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அதாவது போர்ஷன் போர்ஷனாக பிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பாதி பாதியாக, மொத்தமாக ஒன்றா சேர்த்து க இது பண்ணாமல் பாதி பாதியாக அப்படி மேலாக்க பரட்டி அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். போட்டு உருட்டி பெரட்டி மிதித்து அப்படியெல்லாம் பண்ணணுன்னே இல்லைங்க, ரிலாக்ஸாக பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணி பண்ணுறது தான் கார்டனிங்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமான வேலையும் தான் கார்டனிங்கு. எல்லோரும் சொல்லுவாங்க மாடி தோட்டம் வைக்கிறதுலாம் ஈஸி, தோட்டம் வைக்கிறது ஈஸியே கிடையாதுங்க. எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் அதனோட பலனை வந்து நம்ம எடுக்க முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது பார்த்தீங்கன்னா நான் இதுதான் வந்து தொட்டிகளுக்கெல்லாம் போட போகிறேன். ஏன்னா ஆடி மாதம் வருது. ரெண்டாவது இப்போவே நம்ம போட்டு இதெல்லாம் மக்க விட்டால் தான் நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம செடிகள் வந்து நல்லா வளரும். ஸோ இதை நான் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெடி பண்ணி எடுத்ததை நான் தனித்தனியாக பேக்ஸில் எடுத்து வச்சுருக்க போகிறேன். ஏன்னா நான் மேலே இருக்க செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற தொட்டிக்கு ஏற்கனவே கரும்பில் மூடாக்கு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கரும்பு சக்கையை மூடுறதுக்காக இந்த மண்கலவை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் இது மண் இந்த மண்கலவையும் இந்த இலை தழை சருகுகள், அப்படி இல்லைன்னா வைக்கோல், அது இல்லைன்னா தேங்காய் அந்த நார், இந்த நார் மாதிரி இருக்கு இல்லையா தொண்டு தொண்டை, அது அதுவும் இல்லைன்னா கரும்பு சக்கை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா பாதி இந்த கலவையும் பாதி அந்த க இதுவும் சருகு அதையும் போட்டு போட்டு ஃபில் பண்ணி தண்ணி தெளித்து ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சுட்டு உங்கள் செடியை அதுக்கப்புறம் நடுங்க. ஸோ அப்படி நட்ட இது வெள்ளரி தாங்க இது. பாருங்கள் என்ன அழகாக ஃப்ரெஷ்ஷாக இந்த வெயிலுக்கும் அழகாக இருக்குது. இந்த மாதிரி நான் எல்லா செடிக்குமே மூடாக்கு போட்டு விட்டுருக்கேன். கரும்பு ஜூஸ் கடை பக்கத்தில் இருக்கனால வெக்கமானம் சூடு சொன்னா ரோசெல்லாம் பார்க்குறது கிடையாதுங்க. இறங்கி ஒரு கோணிப்பையில் காலையில் கோணிப்பை கொடுத்துட்டு போனோன்னா அவங்க ராத்திரி இந்த கோணிப்பையில் எனக்கு வாரி வச்சுருவாங்க. அதை நான் தூக்கிட்டு வந்துடுவேன் வீட்டுக்கு. ஸோ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருக்கும். ஒரு கோணி ஃபுல்லாக கொடுத்தா கூட, நூறு கிலோ கோணி ஃபுல்லாக கொடுத்தா கூட வெயிட் இல்லாமல் இருக்கும். ஈஸியாக தூக்கிட்டு வந்துடலாம். இது என்னோடய பம்பளி மாஸ் செடியில் பூக்கள் வந்திருக்கு. ஸோ இது வந்து நார்த்தை பாருங்கள், நிறைய கொத்து கொத்தாக காய் இருக்குது, பூக்களும் வந்துட்டுருக்குது. நான் எல்லாமே டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கிறேன், பெருசாக எதுவுமே கிடையாது. இது நூக்கள், அப்புறம் அப்புறம் மினியேச்சர் தான் நம்மளோட செட்டப்பு கார்டனோடது. எல்லாருமே ரொம்ப சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு கார்டன் வந்து கருகி போகுதுங்க, வெயிலுக்கு சமாளிக்க முடியலங்கன்னுட்டு. முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் தண்ணி ஊற்றுங்க. வீட்டில் இருக்கிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களால கண்டிப்பாக மார்னிங் தான் முடியும். பட் ஆனால் ஒன்று மேக் ஷுவர் பண்ணிக்கோங்க, மேலே வந்து தண்ணி தெளிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. சும்மா போகும்போது ஒரு ரெண்டு மக்கு மூணு மக்காவது தண்ணி தெளித்து விடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாவம் அது ரொம்ப வாடி ஒரு மாதிரி வதங்கிரும் வெயிலுக்கு. ஸோ இப்போது இந்த கரும்பு சக்கைகளை மூடுறதுக்காக நான் இந்த மண் கலவையை அதில் போட்டு மூட போகிறேன் ஃபுல்லாகவே. ஸோ இதில் போட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி மேலாக்க தான் ஊற்றணும். ரொம்ப சொட்ட சொட்ட தண்ணி வந்து வடி கீழே வடிஞ்சு போகிற அளவுக்கு ஊற்றக்கூடாதுங்க. ஸோ மேலாக்க ஊற்றும் போது என்ன ஆகும்னா அந்த தண்ணியில் அந்த கரும்பு சக்கை நம்ம போட்டிருக்க உயிர் உரங்கள் எல்லாமே நல்லா பார்த்திங்கன்னா ஊறி உங்களுக்கு வந்து அந்த மண் கலவை நீங்கள் ஆடி மாதம் செடி நடுறதுக்கு தேவையான ரெடி ஆயிரும். நம்ம நிறைய சொத சொதன்னு தண்ணி ஊற்றினோன்னா என்ன ஆகும்னா நம்ம கொடுத்துருக்க அந்த பவுடர் லிக்விட் எல்லாமே என்ன ஆகும்னா கீழே ட்ரைன் ஆகி வந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களை லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? நிறைய பயனுள்ள தகவல்கள், அறுவடைகள், மிளகு அறுவடையெல்லாம் கூட இருக்குதுங்க மாடி தோட்டத்தில். அந்த வீடியோஸ் எல்லாம் வரும். ஸோ என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். ஸோ ஆடி மாதத்துக்குள்ளே நான் ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுப்பேன். என்னோடய நம்பரும் அதில் தருவேன். உங்களுக்கு என் என்கிட்ட என்ன விதைகள் இருக்கோ அதை நான் உங்களுக்கு இலவசமாக பகிரலான்னு நினைக்கிறேன். ஸோ இது என்னோடய மூணாவது கிவ் அவே. ஸோ கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இதை சொன்னிங்கன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டாச்சு நம்ம மண்.
ரெண்டு பக்கமும் இன்னும் ஒரு ஒரு பாதி சைடு போட வேண்டியது இருக்குங்க. ஹாலிடே முடிஞ்சாச்சு, அதனால் கம்மிங் சாட்டர்டே சண்டே தான் இந்த வேலையை திருப்பியும் நான் பார்க்கணும். ஸோ முடியாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள், ஒரேடியாக இழுத்து போட்டுட்டு கஷ்டப்படாதீங்க. நம்மளோட மாடி தான், நம்மளோட தோட்டம் தான், பொறுமையாக பண்ணலாம், தப்பு கிடையாது. So no tension, be cool, ரிலாக்ஸாக பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தாங்க இது. ஓகேவா? தயவு செஞ்சு காலையில் வெயில் நேரத்தில் மாடியில் போய் இருக்காதீங்க. மார்னிங் வெயில் ரொம்பவே ஒரு மாதிரி க்ரீனஸாக வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எயிட் ஓ கிளாக்குள்ளே மாடிக்கு போகிறவங்க கீழே இறங்கிருங்க. கூடவே வத்தல் வடாகெல்லாம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஒரு ரெண்டே நாளில் காஞ்சிரும். ஸோ இந்த ஒரு போர்ஷன்ஸ் அப்படியே இந்த ரெண்டு சைடும் முடிச்சாச்சு. இந்த ஒரு நீட்டுக்கு தாங்க நான் இன்னும் முடிக்கலை, எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். மண் கலவை கலந்து இதுக்கு போடணும். ஸோ சாட்டர்டே சண்டே அந்த வேலையை நான் முடிச்சிருவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸை கமெண்ட்ஸையும் கொடுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோடய மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த க இந்த மண்கலவையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு செடியும் நல்லா அழகாக வளரும். ஓகே, நான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற செடிகளுக்கு நம்ம எப்படி க உரம் கொடுக்குறதுன்ற வீடியோவும் போடுவேன். ஸோ க தவறாமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.